ஜனநாயகன் படத்தில் நடிக்க தளபதி விஜய் வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக பயணித்து உச்ச நட்சத்திரமாக ரசிகர்களால் வந்து கொண்டாடப்பட்டு வரும் விஜய் ஜனநாயகன் தான் தனது கடைசி படம் என அறிவித்து விட்டார். வருகின்ற ஒன்பதாம் தேதி வெளிவரும் இந்த படத்தை தான் திரையிலக்கான ரசிகர்கள் எல்லாருமே ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்திய சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகர்களில் வந்து ஒருவர் தான் விஜய். ரூபாய் இருநூறு கோடியை தாண்டி இவருடைய சம்பளம் இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த நிலையில தான் ஜனநாயகன் படத்துல நடிக்கிறதுக்காக விஜய் வாங்கிய சம்பளம் பற்றி தகவல் வெளியாகி இருக்கிறதா. அந்த தகவலின்படி தனது கடைசி படத்துல நடிக்கிறதுக்காகவே ரூபாய் இருநூற்றி முப்பது கோடி சம்பளம் வாங்கியுள்ளாராம். ஆனால் அதன்படி டிஜிட்டல் மார்க்கெட் சற்று சரிவு சந்தித்துள்ள நிலையில தான் ரூபாய் பத்து கோடியை தயாரிப்பாளரிடம் திரும்ப தந்ததாக சொல்லப்படுகிறதா. இதனால் ஜனநாயகன் படத்திற்காக நடிகர் விஜய் ரூபாய் இருநூற்றி இருபது கோடி சம்பளமாக பெறுகிறாராம். இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதா.